அமலமரித்தியாகிகள் சபை அருட்தந்தை குணநாயகம் அவர்களின் குருத்துவ 25ஆம் ஆண்டு ஜூபிலி நிகழ்வு 5ஆம் தேதி கடந்த வியாழக்கிழமை கரவெட்டி புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் அருட்தந்தை அவர்களின் தலைமையில் திருப்பலியும் திருப்பலி நிறைவில் ஜூபிலி நிகழ்வுகளும் இடம்பெற்றன. தொடர்ந்து கரவெட்டி புனித அந்தோனியார் ஆலய சுற்றுமதிலில் புதிதாக அமைக்கப்பட்ட யூபிலி ஆண்டிற்கான உயிர்த்த ஆண்டவர் திருச்சொரூப திறப்பு விழா இடம்பெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை விஜின்டஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து திருச்சொரூபத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM, அருட்தந்தையர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இத்திருச்சொரூபத்திற்கான அடிக்கல் முன்னாள் பங்குத்தந்தை அருட்தந்தை சார்ல்ஸ் JUSTIN அவர்களின் பணிக்காலத்தில் 2024ஆம் ஆண்டு யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM அவர்களால் நாட்டப்பட்டு கட்டுமான பணிகள் தற்போதைய பங்குத்தந்தை அருட்தந்தை விஜின்டஸ் அவர்களின் பணிக்காலத்தில் நிறைவடைந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.